வணக்கம்.
எங்கே கூட்டி போறீங்க?
Kuchmandi go to fort.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த கோட்டையானது கட்டப்பட்டது. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா Gadisar Lake. அந்த வாட்டர்ஸ் வந்து மேலே ஏறி இறங்கி அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி டான்சிங் பண்ணும். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற நாற்பத்தி நாலாவது ராஜா. அவன் ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகிறது ஃபர்ஸ்ட் தலையை தான் கொடுப்பான். தலையை கொடுக்கும்போது தலையிலே வெட்டுவாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டு பயன் பயன்படுத்தி மிக சிறிய துப்பாக்கி.
And love is life, life is a wife, and wife is a knife, and knife is the end of life.
Oh super.
Jaisalmer வந்துட்டோம். இப்போ அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்
எங்க
ஒரு குட்டையை பார்க்க போறோம். அழகான குட்டை, இங்கிலீஷ்ல சொன்ன அழகான லேக்.
ஏரின்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதுக்கு பேர் என்னங்க?
ஆறு
ஏரின்னு ஒன்று இருக்கு, அதுக்கு பேர்
அது ஆறா சரி.
ஆறா ஏறி எப்போ போகிறது?
ஆறா அது
ஆறு இருக்கும் பக்கத்தில் ஊரூராவானுச்சு மாறி இருந்துச்சு.
ஆ
ஊரு மட்டும் இருக்குதையா, ஆறு மட்டும் காணலாம், போன இடம் தெரியல.
இருட்டியா?
பாலைவனத்தில் வந்து ஆறு தெரியும். ஏர்போர்ட்டே வந்துருக்கு.
ஏன் பிளேட் ஏற்றி விட போறீங்களா என்ன?
இல்லை இல்லை, இதில் இதுலேருந்து ரைட் எடுங்க வேணா.
ஏர்போர்ட்டு வந்துட்டா
டேக் டைவர்ஷன், திரும்பி போங்க.
தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலை இல்லாம இருந்துச்சு.
அங்கே பாருங்க, தூரமாக ஃபோட்டோ தெரியுது பாருங்க, லெஃப்ட் சைடில்
ம்
அந்த கோட்டையை தாங்க இன்னைக்கு எடுக்க போறோம்.
ஜெய்சல்மீர் கோட்டை. ஆமாம், கோட்டைக்குள்ளே போகிறோம்.
ம்
ஷூட்டிங் அப்ரூவ்டுலாம் வாங்கியாச்சுங்களா?
வாங்கியாச்சு. இந்த லேக்குக்கு வர்றவங்க இந்த ரவுண்டாக நான் ஞாபகம் வச்சுருக்கேன்.
ஆமாம், மறந்துடாதீங்க, நாங்களே கண்டபடி அலைஞ்சு கிடக்குறோம்.
ஆமாம், இந்த பக்கத்துலேயே போர்டு இருக்குது, Gadisar Lake போகும்படி.
ம்
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
கன்னியாகுமரி டு காஷ்மீர் பயணத்தில் ராஜஸ்தான்
ஜெய்சால்மர் வரைக்கும் வந்தாச்சுன்னா, நான் இந்த ஜெய்சால்மரில் வந்து நிறைய இடம் சுற்றுலா தலங்கள் இருக்குன்னா, அதில் முதல் இடம் என்னன்னு பார்த்தோம்னா ஜெய்சால்மர் கோட்டை. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஒரு அழகான லேக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ அந்த லேக்கு தான் இப்போ போய் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அடுத்தது கோட்டைக்குள்ளே நுழையிறோம்.
லேக்கோட நுழைவாயிலே நம்ம வீணா போன இரும்பெல்லாம் எடுத்து அருமையான சிற்பம் பண்ணிருக்காங்க. ரெண்டு ஆணுன்னு இருந்தால் பெண்ணும் இருக்கும், அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு. அதாவது இவங்களோட பாரம்பரிய உடைகளோட சேர்த்து அமைச்சிருக்காங்கண்ணா.
இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கடிசார் லேக். இந்த கடிசார் லேக் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்சல்மரில் நம்ம கோட்டையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த லேக் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேக்கோட சிறப்பம்சம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்டிஃபிஷியல் லேக், மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு லேக் இது. அப்போதைக்கு மன்னர் ஜெய்சல்மர் அவர் உருவாக்குனா இந்த லேக் தான். ஆனால் இப்போ இதோட தொடர்ச்சி வந்து எங்கே போய் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி கேனல், அதாவது வந்து கால்வாய், இந்திரா காந்தி கால்வாயில் இந்த தண்ணி போய் சேருது. இந்த உள்ளூர் வாசிகளுக்கு முக்கிய நீர் வரத்தாக இருக்கிறது இந்த கெடிசர் லேக் தான்.
கடிசார் லேக்கோட பெருமை என்னன்னு பார்த்தாங்கன்னா, இப்போ கோட்டை இருக்கு இல்லைங்களா, ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் கோட்டை இருக்குது. அந்த கோட்டையிலேருந்து பார்த்தா கூட இந்த லேக் வந்து தெரியும். அவ்வளோ அழகான லேக் வந்து செயற்கையால் உருவாக்கப்பட்டது. ஜெய்சல்மரோட முதல் அரசர் ராஜா ராவல் ஜெய்சால் அவர்னால ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறாவது வருடம், அதாவது பதினாலாவது நூற்றாண்டில் நம்மளுக்கு இந்த லேக்கை வந்து கட்டியிருக்காங்க.
இப்போ இந்த போட்டில் சுற்றி போயிட்டு பார்த்துட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போட்டுக்கு எட்நூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையும் வாங்குறாங்க. இதில் போய் அப்படியே சுற்றிட்டு அப்படியே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கொண்டாந்து இங்கே இறக்கிடுவாங்க.
என்ன ஆச்சு?
ஒரு பண்ணு போட்டேன். கூட்டம் கூட்டமாக மீன் மட்டும் இல்லை, இங்கே வந்து வவால்களும் பெரிய வவால்கள் இருக்குது. அரச மரத்தில் பாருங்கள்.
சின்ன வயசில் பார்த்ததுன்னா அதுக்கப்புறம் இப்போ தானே பார்க்குறேன், ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்ச நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், காற்று வாங்கலாம், போட்டில் போகலாம். மற்றபடி இதில் வந்து குளிக்கலாம் பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. மூஞ்சி கூட கழுவ முடியாது தண்ணி அள்ளி. ஆனால் மீன்களை பார்க்கலாம், நிறையா இருக்குது. ஏன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்குது தண்ணி.
இந்த லேக்கில் இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா டான்சிங் ஷோ போடுறாங்க. வாட்டர் டான்சிங்கு ஃபுல்லாக கலர் லைட்ஸு, அந்த வாட்டர்ஸ் வந்து மேலே ஏறி இறங்கி அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி டான்சிங் பண்ணும். அது உட்காந்து பார்க்குறதுக்கு ஸ்டாண்டிங் எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அழகாக உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். அது அந்த இடத்துல அப்படியே இருக்குது. இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். மத்தியானம் டைம் ஆகி போச்சு, கிட்டத்தட்ட மணி ரெண்டு கிட்ட ஆகி போச்சு. அப்படியே போயிட்டு ஒரு மத்தியான உணவை சாப்பிட்டுட்டு மலை ஏறத்துக்கு கரெக்டாக இருக்கும்.
கிளம்பு கிளம்பு துரத்துறாங்க வெளியில வா.
அப்படின்னா என்னன்னா
அப்படின்னா இந்த இடத்த பார்த்தாச்சு, ஜாலியாக என்ஜாய் பண்ணாச்சு, இங்கேருந்து கிளம்புறோம்.
Jaisalmer
ஆ கூசண்டி கூசண்டி
with cool Rahul Kuchmandi.
வணக்கம் ஐயா.
Vanakkam.
எங்கே கூட்டி போகிறீங்க?
Kuchmandi go to fort.
Fort.
நான் இங்கே வந்து பார்க்கிங் கிடையாதுண்ணா. யாருன்னா வந்து ஏமாற்றி பார்க்கிங் போட்டால் மட்டும்தான் பார்க்கிங்கா. அப்படி யார் வந்து கேட்டாலும் பணம் கொடுக்காதீங்க.
போலீஸ் ஸ்டேஷன் போகன்றார்.
Four gate.
Four gate.
Ah,
This is first gate. Ah,
first gate. This local car.
local car.
People who live in the fort.
Okay okay.
This living fort. Inside five hundred house.
Yeah.
five hundred houses. People live inside two thousand in the fort.
Oh,
No one, no one paying rent. Generation by generation.
okay okay.
Second number gate.
Oh
Gate number three.
Gate number four.
Gate number four.
Yeah.
Oh, no toll கேட்டா?
Not toll tax. Only auto tax.
Only auto tax. உள்ள ஆட்டோ ஸ்டாண்ட்லாம் இருக்கு.
என்ன auto auto stand.
ஓ,
எவ்வளோ தானே? எதுக்கடா இருபது ரூபா?
ஆ, நடந்து பாரு தெரியும். நடந்து நடக்க விட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும்.
இதுக்கு மேலே நடக்க தானே போகிறோம்.
First, you are welcome to Jaisalmer
Part of YouTube channel.
Thank you, thank
Thank you.
in a golden city.
Yeah.
Right now, you are visiting Rajasthan.
Rajasthan.
Jaisalmer, Rajasthan is the second oldest fort. Oldest fort of Rajasthan near Udaipur. That's fort is called Chittorgarh. Jodhpur, Jaipur, Udaipur, Kumbhalgarh. They built fourteenth to fifteenth century. This fort Jaisalmer is built by king eleven fifty-six in twelfth century. eleven fifty-six. The first king was named was Jaisal.
you. Okay.
Jaisal was the first king.
Array subtitle இதுராவ்.
கிட்டத்தட்ட இந்த ஜெய்சல்மேர், இந்த ராஜஸ்தானில் நம்ம இருக்கிறோம். இந்த கோட்டையானது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த கோட்டையானது கட்டப்பட்டது. ஸோ ஜெய்சல்னு சொல்லி தான் இங்கே முதல் ராஜா ஒருத்தர் இருந்தார். இந்த ராஜஸ்தானை சுற்றி மட்டும் கிட்டத்தட்ட பதினாலு கோட்டைகள் அமைஞ்சிருக்குன்றாங்க. உதய்பூர், ஜெய்ப்பூர், அந்த மாதிரி பதினாலு கோட்டைகள் அமைஞ்சிருக்கு. அதில் வந்து இந்த கோட்டையோட பேர் வந்து என்ன, ஜெய்சல்மீர். கோட்டையை பார்த்தா ஒரு கோல்டன் கோல்டன் கலர்லான ஸ்டோன்ஸை பயன்படுத்துனால ரெண்டு வகையான கற்களை பயன்படுத்துறாங்க இந்த இடத்துல. அதனால தான் இந்த கோட்டையை வந்து பார்த்தோன்னா கோல்டன் fort னு சொல்லுவாங்க. ஒன்று அவங்க பயன்படுத்தின கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கல் வந்து லைம் ஸ்டோன், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஸ்டாண்ட். இந்த கல்லை பயன்படுத்தி தான் இந்த கோட்டையை வந்து கட்டினாங்க. எந்த ஒரு ராஜாவாக இருந்தாலும் தனக்குன்னு ஒரு கோட்டையை கட்டிங்கன்னா மக்களை வந்து கொஞ்சம் தள்ளி தான் வச்சு வசிக்க வைப்பார். இந்த ம இந்த மன்னரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோன்னா தனது கோட்டைக்குள்ளே இங்கே மக்களை வந்து வாழ வச்சாரு. அவங்களுக்கான தனித்தனி வீடுகள் கட்டி கொடுத்தாரு. அவங்க அரசபையில் இருக்கிறவங்களுக்கு தனி வீடு கட்டி கொடுத்தாரு. அவங்க போர்ப்படையில் இருக்கணும் தனி வீடு கட்டினாரு. இது எல்லாமே கோட்டைக்குள்ளே அமைஞ்சிருக்கு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை விட்டு மக்கள் கொஞ்சம் வெளியேறி தங்க ஆரம்பிச்சாங்க. குடும்பம் வந்து பெரு பெருகும் போது இடம் பற்றாக்குறையால வெளியில தன்னுடைய சொந்த பந்தங்களை கொண்டு போய் தங்கினாங்க. இருந்தாலும் பரம்பரை பரம்பரையா வாழறவங்க ஒரு இரண்டாயிரம் குடும்பங்கள் இன்னும் இந்த கோட்டைக்குள்ள வசிச்சுன்னு தான் இருக்கு. இந்த கோட்டைக்குள்ள வசிக்கிறவங்க முதல் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா it's pure vegetarian.
அது போன மாசம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இங்க இருந்து இருந்து வெளியில போனவங்க நான் வெஜிடேரியன் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்போ வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க.
Olden day, one king having twenty wife, forty wife, sixty wife, hundred wife.
Oh,
Zero problem. But nowadays there's a one king, one wife and hundred problem.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
Before marriage, I always say love is life and life is a wife. But after marriage, I understand love is life, life is a wife, and wife is a knife, and knife is the end of life.
புரியுதா என்ன சொல்றான்னு? கல்யாணம் பண்ணாதன்றாரு.
Washroom, washroom.
வாஷ்ரூமா?
என்னன்னா
வாஷ்ரூம் கூட எவ்வளோ நீட்டாக இருக்கு பாரு.
அதுக்கு போறாரு பாருங்க.
எங்கே போனாலும் மீன் கேட்கறதா தானே.
நான் இவர் நம்ம வண்டி அங்கே பார்க்கிங் விட்டோம் இல்லையா, அந்த இடத்துலயே ஆட்டோ வந்து ஓட்டிகிட்டு இருக்காருன்னா இவர் பேர் வந்து கூல் ராகுல். கலகலப்பாக பேசுவார், காமெடியாக நினச்சிக்காதீங்க, கருத்தாக பேசுவார், எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு.
எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கு.
நீங்கள் வந்து ஃப்ரீ கைடு நம்மளுக்கு.
People from South India, they're wonderful, very kind people. And you are also as a brother, as a family member from India. So come as a tourist and go as a friend. Right now we are at Haveli. There's the Haveli is four hundred and fifty year old. There's a Haveli from the priest family. They used to work for royal family as an advisor. So each person ticket only fifty rupee, but it's worth going inside. So please get ticket from there, seven ticket.
ஒரு டிக்கெட் ஐம்பது ரூபாய்.
Array subtitle இதுராவ்.
இப்போ நம்ம போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஹெவேலின்னு சொல்லக்கூடிய இடம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைக்குள்ள அமைஞ்சிருக்கிற ஒரு வீடு. இந்த வீடு யாரோட வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்சல்மர் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த மன்னரோட அட்வைசரோட வீடு. நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பில்டிங்கு. அப்போவே அஞ்சு மாடி கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மியூசியம் மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஃபோட்டோகிராஃபி, அவங்க பயன்படுத்திய பொருட்கள், அது இல்லாமல் அங்கே டர்பன் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டர்பன் யார் வேணாலும் அந்த டர்பனை போட்டு நம்ம இண்டிவிஜுவலாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம். டர்பன் ஃப்ரீ, அதுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் கிடையாது. நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
When you go Rajasthan, Jodhpur, Jaipur, Udaipur, you often heard, you often heard one name, Haveli, Haveli, Haveli.
Haveli
This is a common name. So olden day we don't have a power. Olden day what they do on the building, they keep lots of balcony. They keep on the building open courtyard to be have hot wind out and for sunlight. So Haveli and Hawa Mahal, it means the house of sunlight, house of air circling, house of ventilation.
இப்போ எங்க அஞ்சாவது மாடி போகிறோம் மச்சான்.
முதல் மாடியில
முதல் மாடி.
அதான் முதல் மாடி தான், நான் அஞ்சு மாடிக்கு போகிறோம்.
போகிறோம்.
ஆ,
Look at the old, old kitchen stuff.
So அந்த காலத்தில் அவங்க பயன்படுத்தின கிச்சன் திங்ஸ் ஃபுல்லாகவே மெட்டல்லையும் பிரான்ஸ்லையும் பயன்படுத்தினது. அவங்க பயன்படுத்துகிற பொருட்களை இங்கே மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக கிச்சன் திங்ஸ் வச்சுருக்காங்க.
Olden day ladies gym.
Olden day
Ladies gym is like a kitchen.
Ladies gym.
Nowadays, whatever, all the mixing, like machine, mixer. Wife can be also Durga and wife can be also Kali. So wife weapon in house, that weapon called A K forty-seven, and that weapon called wife weapon, weapon in house, that bell is called Belen.
ரொம்ப அனுபவப்பட்டிருப்பாரு.
இவர் வந்து ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆகுதுன்றார் மேரேஜ் ஆகி.
From the bell.
ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வருஷம் அனுபவத்தை சொல்றார் தன் மனைவியை பற்றி.
சொல்றாரு.
இந்த இந்த ரெண்டு கிளாஸ் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, சின்ன கிளாஸ், அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் குடிச்சோன்னா உடம்புக்கு நமக்கு எந்த நோயுமே வராதுன்றாரு. டெய்லி டெய்லி இதை தான் குடிப்பாங்க. சாதா தண்ணி தான், அந்த கல்லுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்காங்க.
அண்ணா அந்த கிளாஸ் எடுத்து எடுத்துருவாண்ணா.
பட்டை கிளப்பிடுவாங்க.
அப்படியே டீ கடை வச்சுக்கிறாங்க. நானூற்றம்பது ஆண்டுக்கு முன்னாடி அவங்க டீ கடை போட்டிருக்காங்க.
ஆ ஃபைலர்லாம் இருக்குது.
For making a hot water.
Hot water என்னங்க என்னங்க டீ கடைன்ட்டீங்க?
இப்போ இப்போ நம்ம டீ கடையில் இதானுங்க இருக்கு, அதே சுடு தண்ணி தான் உள்ள இருக்கு. நைன்டீன் எயிட்டி த்ரீல நம்ம வேர்ல்டு கப் கபில் தேவ் வாங்கினார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. ம்
Why the entrance are small? People used to be very tall.
Ah
Six feet, six feet, six and a half feet, seven feet.
Array subtitle இதுராவ்
இப்போ அஞ்சு மாடி இவங்க வீடு கட்டியிருக்காங்க. வீட்டில் வந்து இவ்வளோ அலங்கார பொருட்கள் இவ்வளோ வச்சிருந்தாலும் ஏன் ஒவ்வொரு நுழைவாயிலும் இவ்வளோ லோவாக வச்சுக்கிறாங்க? இப்போ இருக்கிறவங்களாம் அஞ்சரை அடி ஆறு அடி இருக்கிறோம், ஏன் வந்து நாலு அடி லெவலில் இந்த மாதிரி வச்சுருக்காங்க? ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே வரணுன்னும் போது ரெஸ்பெக்டாக வரணுன்றாங்க. எப்படி இருந்தாலும் உள்ளே வரும்போது அந்த தலை குனிஞ்சு நம்ம உள்ளே வரணும் மற்றவங்க பார்க்கறதுக்காக. அது ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. ரெண்டாவது ரீசன் வந்து எதுக்காக சொல்கிறாங்கன்னா, திருடர்களோ நம்மளோட பகைவர்களோ யாருன்னா ஒருத்தவங்க வந்தாங்கன்னா ஒரு வீட்டோடைய இந்த மாதிரிலாம் என்ட்ரன்ஸ் இருக்குன்னு தெரியாது, நல்லா வேக வேகமாக வரும்போது இடிச்சிக்கின்னு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமயத்தில் அவங்கள நம்ம அரெஸ்ட் பண்ணலாம். மூணாவது ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க பாதுகாப்பாளர் இதை ஒட்டியே நின்றுப்பாங்க. ஒரு திருடன் உள்ள வந்துட்டானா அவன் ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகிறது ஃபர்ஸ்ட் தலையை தான் கொடுப்பானா. ஒரு தலையை கொடுக்கும்போது தலையிலே வெட்டிடுவாங்க. அந்த ரீசனுக்காக தான் அந்த காலத்தில் நுழைவாயில் சிறு சின்னதாக வச்சிருக்காங்க.
நுழைவாயில் சிறந்தாச்சு.
நாற்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த வாசனை திரவங்கள் இங்கே இருந்து இருக்கிறவங்க பயன்படுத்தின பர்ஃப்யூம்ஸ் இது எல்லாமே மேட் இன் இந்தியா, எதுவுமே வெளிநாட்டில் இல்லை. நம்மளுடைய உள்ளூர் ரசாயன பொருளை வச்சு பயன்படுத்தக்கூடிய வாசனை திரவங்கள்.
உப்பர் உப்பர் ஆகையா
So right now we are in Panditji Haveli, Priestman Haveli.
Haveli, Bedroom,
This is now bedroom.
Bedroom,
Charpai and old telephone, old cameras.
லக்கடி
லக்கடி லக்கடி
Lakdi, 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 wood, wood,
கூடை
கூடை கூடைகள்
கூடை எல்லாம் நூறு நாள் வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க பாட்டி.
baskets, baskets, jewelleries, gold.
gold.
Gold
Yes, gold, gold, gold.
Gold.
எல்லாமே தங்கமா?
தங்கம் தான் கழுத்து நிறைய போட்டிருக்காங்க பாரு. எவ்வளோ நீளம் நீண்டு பாரு கழுத்து.
இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற நாற்பத்தி நாலாவது ராஜா. அவங்க கட்டின அவங்களோட பரம்பரை கோட்டை தான் இருந்தாலும் இவங்களே கோட்டையை விட்டு இப்போ வெளில தான் தங்கியிருக்காங்களா. வெளில ரெண்டு கோட்டை வச்சிருக்காரு.
ஒன்றும் இல்லை.
அரிசி சாமான்லாம் வைக்கிற பெட்டி, ஆ பாக்கு கட்டி பண்ணுறது விதவிதமாக இருக்கும்.
பாக் கட்டிங் பண்ணுறது. கீழே வந்து தெராசு,
வெயிட்டுக்கெல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
காக்கல், அரைக்கல், முக்காக்கல், முழுக்கல்,
இல்லை ஓரியோ பிஸ்கெட் மாதிரியே இருக்குதுங்க பார்க்கறதுக்கு.
அயன் பாக்ஸு.
இதெல்லாம் இந்த
ரெண்டு பைசாலேருந்து மூணு பைசா, நாலு பைசா, அஞ்சு பைசா, எல்லா பைசாவும் ஐம்பது பைசா வரையும் வந்துச்சு. அப்புறம் ரெண்டு ரூபாயோட இருக்குது பாரு.
ஃபிஃப்த் ஃப்ளோர் போக போகிறோம். நாலு ஃப்ளோர் பார்த்தாச்சு. நாலு ஃப்ளோரும் அவங்க பயன்படுத்திய பொருட்கள் ஒவ்வொரு ஃப்ளோராக வச்சுருந்தாங்க. இப்போ மேலே போனால் நம்ம ஃபுல் சிட்டி வியூவை என்ஜாய் பண்ணலாம்.
மொத்த ஜெய்சல்மரோட வியூ பாயிண்ட் இது. மொத்தம் அந்த சிட்டியும் தெரியுது, ஊரும் தெரியுது.
ஊருமே தெரியுது.
இது வந்து சொர்க்க நகரம், சொர்க்க வீடு அப்படின்றாங்கண்ணா. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. அண்ணா உள்ளே இருக்கிற வரைக்கும் நல்லா கூலிங்காக இருந்துச்சு.
ஏ
வெளியில் வந்த பின்னாடி பழைய கொடி கதவை தோண்டி மாதிரி வெயில்.
பேட்டு பெற்றைய கலப்பு.
இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான் ரொம்ப முக்கியமான இந்த ஊரோட ஜெயின் கோயில். இதில் வந்து வீடு எடுக்க விட மாட்டாங்க. மேலே வந்தீங்கன்னா நீங்கள் எல்லா பரப்பளவும் பார்க்கலாம், சுற்றி வீடுங்களையும் பார்க்கலாம், உங்களுக்கு அந்தாண்ட பாலைவனங்களையும் பார்க்கலாம், எத்தனை தூரமும் சுற்றி பார்த்துக்கலாம் இங்கேருந்து.
நம்ம ஹவேலியோட அஞ்சாவது மாடியில் நிற்கிறோம். இந்த ஜெய்சல்மரோட மொத்த அழகிய ரசிக்கக்கூடிய இடம் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒயாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆறு தான் இந்த ஜெய்சல்மருக்கு ஒரு முக்கியமான முது முதுகெலும்பாக ஒரு காலத்தில் இருந்திருக்கு. அந்த ஆத்தால தான் இந்த ராஜா வந்து இந்த ஊரையே உருவாக்குனாரு. அந்த தண்ணீரை கொண்டு வந்து தான் மக்கள் வந்து தண்ணீர் பயன்பாட்டு பயன்படுத்துகிறாங்க. அந்த ஒயாசிஸுக்கு ஆற்றுக்கு அப்புறம் தான் பாலைவனங்கள் ஆரம்பிக்கும். இந்த ஒயாசிஸ் ஆறு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பீப்புளுக்கு, ஆப்கானிஸ்தான் பீப்புளுக்கு, இந்த பார்டரில் இருக்கிற நம்ம நம்ம ஆட்களுக்கு எல்லாமே அன்றைக்கி தண்ணீருக்கு நடந்து தான் வருவாங்க. இதை வந்து ஒரு மெக்கா, ஒரு மெக்காவுக்கு எந்த அளவு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்களோ அந்த தண்ணிக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிறாங்க. எல்லாருக்குமே அது தண்ணீருக்கு ஒரு அவ்வளோ ஒரு முக்கியமான பயன்பாட்டாக இருந்தது.
அபிரியை பார்த்துட்டு இறங்குறோம்.
ஹவேலி
ஹவேலி
ஆனால் ஐம்பது ரூபாய்க்கு சரியான ஒர்க்கு. அந்த காலத்தில் இருக்கிற பொருள் பூரா அப்படி அப்படியே நம்ம நினைவுகளுக்கு முன்னாடி வருது. இப்போ வந்து சுற்றி பார்க்கறதுக்கு இது ஒரு நல்ல சிறந்த இடம்.
சிசிடிவி கேமரா இருக்குண்ணா, அதனால அதுதான் இங்கே
அதுவும் தான் இருக்குது.
ஒன்றும் கை வைக்க முடியாது.
இருக்கு.
அதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு கடைங்க நிறையா இருக்குது. வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. பழமையான ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஜெய்சால் மால்லே எடுத்துட்டேன் நான்.
ஜெய்சால் மால் கோட்டைக்குள்ளே எடுத்துன்ற.
ஜெய்சால் மால் கோட்டைக்குள்ளே எடுத்துட்டேன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. நாங்கள் வந்து முந்நூறுரூவாய்க்கு பேசி வாங்கின்னு வந்திருக்கோம். இதே ட்ரெஸ் இங்கே இருந்ததுன்னா இன்னொன்று கூட எடுப்பேனா.
என்ன அப்படி என்ன எடுத்துட்டீங்க? உங்கள் குழந்தை காட்டுங்க. இப்போ இங்கே இந்த கடைக்கு எதுக்கு வந்தீங்க?
இதில் பொண்டாட்டி துணி எடுக்க போகிறோம்.
ஓ, மகாராணி ஷாரி,
One thousand two hundred fifty.
Maharaja மகாராணி வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கோம். கூடிய காலம் ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு மகாராணி சேலையை கொண்டு போய் கொடுத்து அசத்துறோம், மகாராணி ஆக்குறோம்.
மகாராணி ஆக்குற. மகாராணி மாதிரி நடத்தினா போதும்டா, மகாராணி சேலைலாம் தேவையில்லை. நீங்கள் எது
பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது?
Right now we are in the fort at the Jain temple.
Jain temple.
They open morning time at eight o'clock and they close at one o'clock, one P M afternoon time, early morning five hour. They do open evening, but only for the worship, to pray. Visiting time only morning. This temple built in fort fifteen nine, fifteenth century. And tourists also, visitor, they can also as a visit, but only morning time, not evening time.
ராணி எட்டி பார்க்குறாங்க, தலையை மேலே காட்டாதீங்க, குனிஞ்சிட்டே வாங்க. நம்ம இன்னும் கோட்டைக்குள்ளே தான் இருக்கிறோம், கோட்டை விட்டு வெளியே போகல. இதிலே பார்த்துங்க எவ்வளோ வண்டி போகுது, எவ்வளோ சைக்கிள் வருது, எவ்வளோ ஆட்கள் நடமாடுறாங்க, எவ்வளோ துணி கடை, எவ்வளோ டைலர் கடை, எல்லாருக்கும் ஹோட்டல் வரலும் இருக்குண்ணா.
பரம்பரை பரம்பரையாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம்,
வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கலாச்சாரத்தை பிடிச்சின்னு வராங்க, கடை பிடிச்சின்னு இருக்காங்க.
கடைபிடிச்சிட்டு இருக்காங்க.
ட்ரெஸ்லாம் அவங்க அது பழைய காலத்து ட்ரெஸ் மாதிரி தான் இருக்குது எல்லாம்.
இந்த மாதிரி விழா காலங்கள் நேரங்களில் ராஜா அங்கே தான் உட்காந்து மக்களோட மக்களாக ஃபெஸ்டிவல்ஸ் என்ஜாய் பண்ணுவார். ஏன் ராஜா பேலஸ் பார்க்க போறியா? இது முடியும் நம்ம பார்த்தது அட்வைசரோட வீடு. அட்வைசரோட வீடே அஞ்சு மாடி வச்சிருக்காருன்னா இப்போ ராஜாவோட பேலஸை பார்க்க போகிறோம். இதுதான் வந்து கோட்டையோட மையப்பகுதி. அந்த நாலு கேட்டு நுழைவாயில் நுழைஞ்சு வந்தீங்கன்னா இதுதான் மையப்பகுதி. இந்த இடத்துல தான் ராஜா கோட்டையும் ராணி கோட்டையும் அமைஞ்சிருக்கு. இதை சுற்றி தான் மக்களுடைய வீடுகள் அமைஞ்சிருக்கு. டிக்கெட் எடுத்துட்டோம். ராஜா கோட்டைக்கு ராணி கோட்டைக்கு சேர்த்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் இரநூறுவா தான். நூறுரூவா ராஜா டிக்கெட் ராஜா கோட்டைக்கு, நூறுரூவா ராணி கோட்டைக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்தாச்சு. உள்ளே போய் இப்போ பார்க்கணும். ஸோ இந்த கோட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து ஒரு அவார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆர்ட் அண்ட் கல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலிமா கொடுத்துருக்காங்க. பாரம்பரியமும் பழமையும் வாய்ந்த ஒரு கோட்டைன்னு சொல்லி ஒரு அவார்டு வந்து ஹெரிட்டேஜ் மூலிமா வாங்கியிருக்காங்க. ஹெரிட்டேஜ்னாலே பழமை தான், பாரம்பரியம் தான். நம்ம பார்த்தாலே தெரியும். இங்கே வந்து கற்களான சிற்பங்கள், அதாவது வந்து ஸ்டோன் கார்விங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிற்பங்களில் இது இந்த fort வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாங்கியிருக்கு. அவ்வளோ சின்ன சின்ன மைன்யூட்டான ஒர்க்குகள்லாம் பார்த்தாலே தெரியும். நம்ம ரோட்லேயும் பார்த்துருக்கோம். அந்த ரோட்லேயே அவ்வளோ கற்கள் அவ்வளோ அழகழகாக பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கலைநயமிக்க ஒரு ஒரு கோட்டைன்னு அவார்டு வாங்கியிருக்கு. ஆ வெப்பன்ஸ்
வெப்பன்ஸ் ஏரியாவா?
ம் ஸோ அந்த மன்னர் காலத்தில் பயன்படுத்தக்கூடிய துப்பாக்கிகள், ஸோ போருக்காக அவங்க அவங்களுடைய படை வீரர்களுக்கு பயன்படுத்துகிற துப்பாக்கிகளை நம்ம காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி ஈட்டி, பெரிய சைஸ் ஈட்டிலேருந்து விதவிதமான ஈட்டியோட சைஸு, அதில் கூர்மைகள்லாம் கூர்மைக்கு மட்டும் வேறுபாடுகள் இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதையும் நம்ம பார்வைக்காக வச்சுருக்காங்க. சோல்ஜர்ஸ், போர் வீரர்கள் பயன்படுத்தக்கூடிய ஹெல்மெட்ஸ், தலை பாதுகாப்பு முக்கியன்றதால அப்பவே வந்து போருக்கு ஹெல்மெட் பயன்படுத்திக்கிறாங்க. தற்காப்பு ஆயுதங்கள் எல்லாமே கத்தி வகைகள் வச்சுருக்காங்க. ஒட்டக கட்டுறதுக்கு பயன்பாடு, அது கழுத்தில் கட்டி நம்ம கை கைப்பிடி வச்சுக்கிற மாதிரி அதுக்கான பயன்பாட்டுக்கான சாட்டைகள் இருக்குது. அதே மாதிரி குதிரைக்கான சாட்டைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டு பயன் பயன்படுத்தி மிக சிறிய துப்பாக்கி. பல மியூசியத்தை பார்த்துருக்கோம். எந்த மியூசியத்துலையும் இவ்வளோ சின்ன துப்பாக்கி பார்த்ததே கிடையாது. பேனா கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும் போல இருக்குது. அதை விட ரொம்ப சின்ன துப்பாக்கியாக இருக்குது. இதை வச்சு அன்றைக்கி போரில் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. சேஃப்டிக்காக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். சார்
<laughs> இதை பிடிச்சிருக்கே ரெண்டு பேரும் வேணுங்களா?
அதான் இவங்க இந்த செக்யூரிட்டிஸ்க்கு வெளில நிற்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். மொத மொத போருக்காக பயன்படுத்திய ஆயுதத்தில் மொதல் வில்லு அம்பு தான். ஸோ அந்த வில்லு அம்புகள், அது இல்லாமல் துப்பாக்கி, ஈட்டி ஈட்டி வகைகள் பல வகைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ராஜாவோட திவானு. ஸோ ராஜா வந்து பொதுமக்களை சந்திக்கணும், போர் வீரர்களை சந்திக்கணும்னா இந்த மாதிரி ஒரு சேரு, அதுக்கான மேலே மேற்கூடை, அவருக்கான பாதுகாப்பு, விசிறிகள், அவர் முக்கியமான ஆலோசனை சொல்லக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே உட்காரத்துக்கான இருக்கைகள்லாம் இங்கே இருக்குது. ஸோ இதில் தான் உட்காந்து முக்கியமான தீர்மானங்கள், பொதுமக்களுடைய தீர்வுகள்லாம் சொல்லக்கூடிய சேர்ஸ். ஸோ இப்படி தான் உட்காந்துருப்பார் கூட. அதோட இமேஜும் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே வெள்ளியிலே தயார் பண்ணிருக்காங்க.
வெள்ளியில் தயார் பண்ணிக்கிறாங்க. அந்த சேர் பின்னாடி கூட பாருங்களா, அதில் ஒரு ஓவியம் வரைஞ்சி என்ன டிசைனு எல்லாம் வெள்ளியிலே வெறித்தனமாக பண்ணியிருக்காங்க. அவர் உட்கார சேரில் நாலு சிங்கம் இருக்குது. ஏன் இந்த ஜெய்சல்மரை கோல்டன் சிட்டின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் விஷயமே. ஃபுல் அண்ட் ஃபுல்லு எங்கே பார்த்தாலும் கோல்டன் கலரில் தான் அந்த கல், அந்த கல் தான் காரணமே, அவங்க யூஸ் பண்ணுற கல் தான். அதனால் இந்த டவுனுக்கு பேரே வந்து, சிட்டிக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் சிட்டி தான். இப்போ நம்ம ஆறாவது தளத்தில் இருக்கிறோம். இந்த ஆறாவது தளத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த மன்னர்கள் எத்தனை வருஷம் ஆண்டாங்க, அவங்களோட பெயர்கள், அவங்களோட படங்களை தான் வரைஞ்சிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்து ஃபோட்டோகிராஃபி கிடையாது. ஸோ அதை வந்து தத்ரூபமாக படமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதுதான் காட்சி பொருளாக வச்சுருக்காங்க இவங்க. இப்போ இருக்கிற நாற்பத்தி நாலாவது மன்னர் இவர் தான். இப்போ வந்து இவங்க இவருடைய கோட்டையாக இருந்தாலும் இவங்களால உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா கோட்டைகள் எல்லாமே இங்கே சுற்றி இருக்கிற மட்டும் பதினாலு கோட்டைகள் இருக்குது ராஜஸ்தான். இந்த பதினாலு கோட்டையும் இப்போ under the control of government.
Dress இவ்வளோ பெரிய ட்ரெஸ் இருக்குங்க.
தெரியலங்க, என்ன சும்மா சும்மா செஞ்சு வச்சுக்கிறாங்களா? கட்டில் ரொம்ப சின்னதாக இருக்கு. ஸோ ராஜாவோட டாய்லெட்டுங்க, டாய்லெட்டு, வாஷ் பேஷனு. இப்போ எனக்கு பின்னாடி தான் ஹெவேலி இருக்குது. ஹெவேலியிலேருந்து முன்னாடி நம்ம எடுத்தோம். ஹெவேலியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாடி கொண்ட ஒரு மாளிகை. இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜா பேலஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாடி கொண்ட ஒரு பேலஸு. இங்கே நின்று பார்த்தா மொத்த டவுனு அப்படியே மஞ்சளாக ஜொலிக்குது. அப்படியே இந்த சைடு பார்த்தா ஃபுல்லாக பாலைவனம், ஒரு சைடு பச்சையாக இருக்குது, ஒரு சைடு ஃபுல்லாக பில்டிங்காக இருக்குது. ஃபுல் ஊருமே இந்த ஜெய்சல்மரே ஃபுல்லாக பார்க்கலாம். ராஜாவோட ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடியில் அமைஞ்சிருக்கு. அந்த ஆறாவது மாடியிலேருந்து முதல் நுழைவாயில அவருடைய ரூம் பார்வையிலே வச்சுருக்காரு. அவருடைய ஊரையும் கரெக்டாக ஊருக்குள்ளே ரூமுக்குள்ளேயே வச்சு பார்வை பண்ணுற மாதிரி சூப்பராக அந்த காலத்தை பிளான் பண்ணி செஞ்சுருக்காரு.
பிளான்
ஸோ இதுதான் வந்து ராஜா ராணி சந்திக்கிற இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராஜா நின்று மக்களை சந்தி மக்களை சந்திப்பார், தன்னுடைய மொத்த ஊரையுமே பார்வையிடுவார். அதே மாதிரி இது ராணி அவங்க உக்காந்துக்கிட்டு ஊர் ஊரை பார்க்குற இடம்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜா வந்து தன் ராணிக்காக கட்டிய கோட்டை. இப்போ நம்ம ராணி கோட்டையை பார்க்க போகிறோம். ஃபெஸ்டிவல் டைமில், இந்த தசரா ஃபெஸ்டிவல், இந்த முக்கியமான ஃபெஸ்டிவல் டைமில் இந்த ராணி வந்து மக்களுக்கு எப்படி காட்சி கொடுப்பாங்கன்னா, தன்னை ஒரு பார்வதி மாதிரி உடை அணிஞ்சிக்கின்னு பியூர் கோல்டு, அந்த கோல்டை உடைக்க கூட முடியாது, அந்த மாதிரி ஒரு கோல்டு, ஸ்ட்ராங்கஸ்ட் கோல்டை போட்டுக்கிட்டு மக்களை மக்களை வந்து சந்தித்து விழா காலங்களில் சந்தோஷப்படுத்துவாங்க. அவங்க எப்படி உடுத்துவாங்க அந்த மாதிரி ஒரு சாம்பிள் வச்சுருக்காங்க. இந்த ஜெய்சல்மரோட மொத்த மேப்பு அன்றைக்கே பாருங்கள், கல்லில் ஒரு வடிவமைச்சு வச்சுக்கிறாங்க. எங்கே ராணி ராஜா கோட்டை இருக்குது, ராணி கோட்டை இருக்குது, எங்கே கோயில் இருக்குது, மக்களோட வீடுகள், அவங்களோட நுழைவாயில்கள், அந்த மாதிரி சூப்பராக ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி கல்லுலே செஞ்சுக்கிறாங்க. அன்றைக்கும் ஒட்டகம் தான் ராஜஸ்தானில், இன்றைக்கும் ஒட்டகம் தான். ஒட்டகம் தான் அவங்களுக்கு முக்கியமான பயணத்துக்கு பயன்படும் போல இருக்குது.
என்னங்க ஐயா, என்ன ராணியோட ரூம்லாம் ரொம்ப நார்மலாக தான் இருக்குது.
சொல்லுங்க ஐயா. அதான் நம்ம ஊர்ல எல்லாம் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, பிரம்மாண்டமாக இருக்கணும்னு பார்த்தா ராஜா சூப்பராக இருக்கிறார். பக்காவா இவரு என்னமோ பழடைஞ்சு போய் ஒன்றுமே இல்லாமல் ஏதோ பழஞ்ச இடத்துக்கு போகிற மாதிரி. அவ்வளோதாங்க, ராஜா கோட்டை முடிஞ்சிட்டு ராணி கோட்டை முடிஞ்சிட்டு. ராணி கோட்டை பயங்கர எதிர்பார்ப்பாக போனேன். ராணினாலே எல்லாருக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஆனால் இங்கே வந்து எதிர்பார்ப்புலாம் ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ அன்சீசனாக இருக்கிறதால பல ரூமுகள் இருக்குது, ஆனால் மூடி வச்சுக்கிறாங்க. சீசன் டைமில் வந்தால் திறந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ராஜா கோட்டையில் இருந்தது கூட ராணி கோட்டையில் இல்லை.
பார்த்துருப்பீங்க, ராஜஸ்தானில் வந்து ரொம்ப புகழ் புகழ் ரொம்ப புகழ்பெற்ற ரொம்ப புகழ்பெற்ற ஜெய்சல்மீர் அந்த கோட்டையை தான் இன்னைக்கு சுற்றி பார்த்துருக்குறோம். பிரம்மாண்டமான முறையில் இருக்குது. அடுத்தபடியாக இங்கேருந்து கீழே இறங்குறோம்.
ஸோ ஜெய்சல்மருக்கு நீங்கள் வரீங்கன்னா சீசன் டைமில் வாங்க, நான் சீசன் டைமில் வராதிங்க.
ஆமாம்,
இங்கே பார்க்குறதுக்கு ஒரு மூணு இடம் முக்கியமான இடம் இருக்குது கோட்டைக்குள்ளே. கோட்டைக்குள்ளே வாழுற மக்களோட வாழ்க்கையை பார்க்கலாம். இங்கே இருக்கிற சின்ன சின்ன தெருவுகள், சந்துகளை பார்க்கலாம். சுற்றி கடை கடை பகுதியில் இருக்குது, ரெண்டு பஜார் இருக்குது, ரெண்டு வியூ பாயிண்ட் இருக்குது. இது எல்லாத்தையும் பார்க்கலாம். சீசனில் வந்தால் ஃபுல்லாக திறந்து வச்சுருப்பாங்க.
டிசம்பர் ஜனவரியில் வாங்க, ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம கன்னியாகுமரி டு காஷ்மீர் பயணத்தில் தொடர்ந்து உங்கள் ஆதரவுகள் அதிகரிச்சுனே இருக்குது. அதுக்கு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதே மாதிரி புது புது வீடியோலாம் பார்க்கணுன்னா katrathukaialavu சேனலை பாருங்க. katrathukaialavu சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
பாருங்க.